காலையில் எழுந்த ஜோதி இளவரசனை எங்கும் காணாததால் தங்கையின் அறைக்கு வந்தாள். இனியா அப்போதுதான் எழுந்து அமர்ந்து கொண்டிருந்தாள். என்னடி இன்னும் அப்படியே உட்காந்துருக்க, கிளம்பலையா, வெளியே போகணும் இல்லை என்றாள். எங்கே போகிறதுக்கு இப்போ கிளம்ப சொல்கிற என்றாள் இனியா. என்னடி இப்படி பேசுகிற, இப்போ நீ வெளியே போகிற ஐடியாவில் இல்லையா, எதுக்கு போகணும் என்று கேட்டாள். உனக்கு என்னவோ ஆயிடுச்சுடி. சரி, இளவரசன் எங்கே? என்ன உனக்கு அவருக்கும் திரும்ப சண்டையா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவர் நைட்டே கிளம்பி சென்னைக்கு போயிட்டாரு. என்னடி சொல்கிற? ஆமாக்கா, அவருக்கு ஏதோ முக்கியமான வேலை இருக்கான், அதான். ஓ, அதான் மேடம் சோகமாக இருக்கீங்களா? இருக்காதா பின்ன? இந்த ட்ரிப் பிளான் பண்ணி உங்கள் சண்டையை முடிக்கலாம்னு பார்த்தா அது முடியாமல் போயிடுச்சே என்றாள் ஜோதி. சண்டையா? யார் சண்டையை நீ சமாதானம் பண்ண போகிற? அடிப்பாவி, என்னடி சமாதானம் ஆகிட்டீங்களா? ஓவர் நைட்டில் இவ்வளோ சேஞ்சஸ், பின்ன எப்படி? அவர் ஊருக்கு போனதெல்லாம் நான் சொல்கிறேன், இன்னும் சண்டையிலே இருந்தால் என் நேரமாக இருந்தாலும் உங்களை எழுப்பியெல்லாம் சொல்லிட்டு போயிருப்பாரு. சரி சரி, நீ நடத்து, அதை விடு. உங்கள் மாமாவுக்கு ஒரு 1 hour மட்டும்தான் வேலை இருக்கான், நாம் வேணும்னா அப்புறம் வெளியே போகலாமா? இல்லைக்கா வேண்டாம், நாம் வீட்டுக்கே போகலாம், வேற எங்கேயும் போக வேண்டாம் என்றான். ஏண்டி இப்படி சொல்கிற? அப்புறம் நம்ம இங்கே வந்ததே வேஸ்ட்டு, இப்படியே ரூமில் இருக்கிறதுக்கா நாம் வந்தோம்? அவள் சிரித்து கொண்டே, நான் வந்த வேலை முடிஞ்சதுக்கா, ஸோ நோ ப்ராப்ளம், எல்லாம் என் நேரண்டி, போயும் போயும் உனக்கு போய் ஹெல்ப் பண்ணேன் பாரு, என்னத்தான் சொல்லணும் என்றாள் ஜோதி. சிறிது நேரம் கழித்து வந்த பாலுவும், ஏமா நாம் வேணும்னா எங்கேயாச்சும் வெளியே போகலாமா என்றான். இல்லை மாமா என்ற இனியாவின் முகம் சரியில்லை. சரி விடுங்க, அவதான் வேண்டாங்கிறா இல்லை என்றாள் ஜோதி. ஏய் நீதானே பாருங்க, அவ எங்கேயாச்சும் போலாம்னா கூட வரமாட்டான்னு ஃபீல் பண்ண, இப்போ என்ன இப்படி பேசுகிற? அப்போ சொன்னேன், பட் எனக்கு இப்போ எங்கேயும் போக வேண்டாம், நாம் நைட்டு இங்கேருந்து கிளம்பினா அபி நாளைக்கு ஸ்கூல் போக முடியாது, இப்போவே கிளம்பலாம் என்றான். ஏதோ நினச்சி நினச்சி பேசு என்று கூறிவிட்டு பாலு போய்விட்டான். தங்கையிடம் வந்த ஜோதி, என்னடி ஏன் ஒரு மாதிரி இருக்க, உங்களுக்குள்ள எல்லாம் சரியாயிடுச்சு இல்லை? சரியாயிடுச்சுக்கா, ஆனால் எனக்கு ஒரு மாதிரி இருக்குக்கா, மேபி அவர் நைட்டு கிளம்பாமல் இருந்தால் ஒன்றும் தெரிஞ்சிருக்காதுன்னு நினைக்கிறேன். என்னவோ நேற்று தான் சண்டை சரியாச்சு, உடனே அவர் போன உடனே ஏதோ பிரிஞ்சிட்ட மாதிரி கஷ்டமாக இருக்கு என்றான். ஏ லூசு மாதிரி எல்லாம் திங்க் பண்ணிக்கிட்டு இருக்காத, உங்கள் மாமா எங்கேயாச்சும் போனால் எனக்கு கூட தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அதுக்காக இப்படியெல்லாம் நீ ரொம்ப ஓவராக யோசிச்சு உன்னையே கஷ்டப்படுத்திக்காத. நாமளும் இன்றைக்கே சென்னைக்கு போக போகிறோம், அதுக்குள்ளே ஓவராக ஃபீல் பண்ணிக்கிட்டு என்றாள் ஜோதி. நான் போய் அபியை ரெடி பண்ணுறேன்க்கா என்று போய்விட்டாள் இனியா.
சென்னை திரும்பி வந்த பிறகும் இனியாவால் இளவரசனை பார்க்கவோ அவனிடம் வெகு நேரம் பேசவோ இயலவில்லை. ஆனால் அதற்காக பேசாமலும் இல்லை. என்னதான் வேலை இருந்தாலும் அவன் உணவு அருந்தும் முன்பு இனியாவிற்கு அழைத்து பேசுவான். ஆனால் சிறிது நேரத்திலேயே அவனுக்கு ஏதோ வேலை வந்துவிடும். இவ்வாறே நடந்து கொண்டிருந்தது. 2 நாட்கள் கழித்து இனியாவிற்கு ஃபோன் செய்து குஜராத் போவதாக கூறினான். இனியாவிற்குத்தான் ஏதோ மிகவும் வருத்தமாக இருந்தது. தாங்கள் அந்த சண்டைக்கு பிறகு சேர்ந்தும் இன்னும் ஒழுங்காக பேசிக்கொள்ளக்கூட நேரம் இல்லாமல் அவன் இருப்பது ஏதோ அவளுக்கு மன வருத்தத்தையே தந்தது. அவன் ஏர்போர்ட் செல்லும் போது அடம்பிடித்து போய் பார்த்துவிட்டு வந்தாள். இவள் கண்களில் வெளிப்படையாக தெரிந்த ஏக்கத்தை கண்ட இளவரசனுக்குத்தான் மனம் பாரமாகி போனது. ஏய் செல்லம், மாமா எங்கே போறேன்னு இப்போ உனக்கு இப்படி ஃபீலிங்ஸ்? திரும்ப வரத்தானே போறேன், வராமலா போக போறேன் என்றான். என்ன இலா இது இப்படி பேசுறீங்க என்று இனியா கண் கலங்கி விட்டாள். என்னடா இது, நான் ஏதோ வாய் தவறி பேசிட்டேன், ப்ளீஸ் இப்படி பப்ளிக்கில் போய் கண் கலங்கிக்கிட்டு என்று கூறியவனாலும் அதற்கு மேல் பேச இயலவில்லை. தனக்காக ஒரு பெண் கண்ணீர் சிந்துகிறாள் என்றால் எந்த ஒரு ஆண்மகனுக்கும் தெரியும் அப்பெண் அவனின் மேல் எவ்வளவு அன்பு வைத்திருக்கிறாள் என்று. அதை நினைத்து அவன் சந்தோஷப்படுவான், பெருமைப்படுவான், கர்வப்படுவான், உணர்ச்சி வசப்படுவான். இளவரசனும் அந்த நிலையில்தான் இருந்தான். எவ்வளவு நாட்களாக தெரியாத அன்பெல்லாம் தனக்கு எதிரில் இருக்கும் நபர் தனக்காக விடும் அந்த கண்ணீர் துளியில் அவர் நம் மேல் வைத்திருக்கும் ஒட்டுமொத்த அன்பும் காட்டாற்றை போல் தெரிய வரும். இத்தனை வருடங்கள் இவள் யாரென்றே தனக்கு தெரியாது. வெகு சில மாதங்களாகவே தெரியும். இருவரும் ஒருவருக்கொருவர் விரும்பியும் சண்டைக்கு மேல் சண்டை போட்டு கொண்டாயிற்று. இப்போது ஏதோ வாய் தவறி பேசிய ஒரு வார்த்தைக்காக அவள் விடும் கண்ணீர் அவளின் அன்பை அவனுக்கு காட்டியது. இளவரசன் கனவில் மூழ்கியவனைப் போல் இனியாவின் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தான். இப்போதுதான் பப்ளிக் பிளேஸில் இருக்கிறோம் என்ற நினைவு வந்தவளாக இனியா, என்ன இலா இப்படி பார்க்குறீங்க என்றாள். ஒரு பெருமூச்சை விட்ட இளவரசன், பின்ன என்னவா மனுஷனை இப்படியெல்லாம் பண்ணா அவன் எப்படி கிளம்பி போவானாம் என்றான். என்ன, நான் என்ன பண்ணேன் என்றாள். இந்த மாதிரி அழுது வச்சா உன்னை நான் பப்ளிக்கில் எப்படி சமாதானப்படுத்துறதா? நீங்கள் சமாதானம் பண்ண அழகத்தான் நான் பார்த்தேனே, நீ அழுதா எனக்கு என்னடின்னு தேமன்னு பார்த்துக்கிட்டு நிற்கிறீங்களே. ஐயோ அது இல்லை செல்லம், என் ட்ரீட்மெண்ட் பப்ளிக்கில் எல்லாம் பண்ண முடியாது, போங்க போங்க. அழாதேன்னு ஒரு வார்த்தை சொல்லலை, இல்லை இனிமே அப்படியெல்லாம் பேச மாட்டேன்னு சொல்லலை, இதில் வாய் வேற என்றான். ஓ காட், நீ சொல்கிற எல்லாத்தையும் இப்படியே எல்லாம் பண்ண முடியாதுடா. இதுவே வீடாக இருந்துச்சுன்னா வச்சுக்கோ, அப்படியே ஒரு ஹக்கு அப்புறம் ஒரு கிஸ்ஸு அப்படின்னு உன்னை சமாதானம் பண்ணலாம். பட் இப்போ என்ன பண்ணுறது அதுதான் என்றான் முகத்தை சோகம் போல வைத்து கொண்டு. உங்களை என்ற இனியா பக்கத்தில் ஏதாவது கிடைக்கிறதா என்று வழக்கம் போல் தேட ஆரம்பித்தாள். அடிப்பாவி, வீட்டில் மாதிரி கைக்கு அடிக்க ஏதாச்சும் கிடைக்குதான்னு தேடுறியே, உனக்கே இது நல்லா இருக்கா? ஏதும் பண்ணிடாதம்மா, ஏதோ எனக்கு இருக்கிற சேட்டஸை கொஞ்சம் காப்பாற்றி கொடுமா. அந்த பயம் இருக்கட்டும், ஒழுங்கா சீக்கிரம் வந்து சேருங்க, நான் உங்களை எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பேன். மேக்ஸிமம் 2 days ஓகேவா என்றாள். 2 டேஸில் வர்றது கொஞ்சம் கஷ்டம்தான், பட் நான் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் வர ட்ரை பண்ணுறேன், ஓகேவா என்றான். கொஞ்சம் சீக்கிரம் வாங்க ப்ளீஸ். நான் தான் சொன்னேன்ல முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் வர்றேன்னு, அதுக்காக போன வேலை முடியாமல் வர முடியுமா சொல்லு. சரி சரி என்றாள். இளவரசன் சென்ற பிறகு இனியாவிற்குத்தான் ஏதோ பொழுது போகாதது போல் இருந்தது. ஏன் தனக்கு இப்படி இருக்கிறது, இதற்கு முன்பு இப்படி இருந்ததில்லையே என்று எண்ணி எண்ணி குழம்பிக் கொண்டிருந்தாள். ஹாஸ்பிட்டலுக்கு போய்விட்டு தன் அக்காவின் வீட்டுக்கு போனால் அபியுடன் விளையாடியாவது தன் மனதை மாற்றிக்கொள்ளலாம் என்று எண்ணினாள். ஆனால் அவளால் அதுவும் இயலவில்லை. ஆனால் அவள் தாயால் தான் இதையெல்லாம் பார்த்து கொண்டிருக்க முடியவில்லை. வழியே போய் அன்னையே பேசினாலும் அவளால் சரியாக பேச இயலவில்லை. அவள் வேண்டுமென்றே அவ்வாறு செய்யவில்லை. இருந்தாலும் அவளால் அவள் அன்னை என்று மட்டுமல்லாமல் யாரிடமும் அவளால் சரியாக பேச இயலவில்லை. அவளின் நினைவு எல்லாம் இளவரசன் மட்டுமே இருந்தான். அவனிடம் இருந்து எப்போது ஃபோன் வரும் என்பது மட்டும்தான் அவளின் எண்ணமாக இருந்தது. இவள் கவுன்சிலிங்கில் இருந்ததால் இவள் மொபைல் சைலண்டில் இருக்கும்போது அவன் அழைத்திருப்பான். இவள் பார்த்து அழைக்கும் போது அவனால் எடுக்க இயலாது. கடைசியாக இரவு வெகு நேரம் ஆகிறது என்று அவன் அழைப்பதில்லை. மெசேஜ் மட்டும் வந்திருக்கும். 2 நாட்களாக இதே தான் நடக்கிறது. இன்னைக்கு மட்டும் இப்படி ஆகட்டும், பார்த்துக்கிறேன். நல்ல வேளை இன்னைக்கு சனிக்கிழமை, சீக்கிரம் வந்துடுவோம், அதனால் எனக்கு ஃபோன் வரும்போது நான் அட்டன் பண்ணாமல் இருக்க மாட்டேன் என்று எண்ணிக்கொண்டாள். ஆனால் இளவரசனால் இன்று முழுவதுமே ஃபோன் செய்ய இயலாமல் போனது. இனியா ஃபோன் செய்யும் போதும் அவன் எடுக்கவில்லை. இனியா மிகவும் ஒடிந்து போனாள். இன்னைக்கு மட்டும் ஃபோன் பண்ணட்டும், நைட்டு இருக்கு கச்சேரி, இன்னைக்கு நான் தூங்குறதா இல்லை என்று முடிவெடுத்து கொண்டாள். அன்று இரவு 12க்கு இளவரசன், சாரிடா, இன்னைக்கு மொபைல் இங்கேயே வச்சுட்டு போயிட்டேன், வெரி சாரி, நாளைக்கு கன்ஃபார்மாக பேசுகிறேன், குட் நைட் ஸ்வீட் ட்ரீம்ஸ் என்று மெசேஜ் செய்தான். இனியா இதற்காகத்தானே காத்திருந்தேன் என்று எண்ணியவாறு உடனே ஃபோன் செய்து விட்டாள். இளவரசனுக்கே கூட ஆச்சரியம்தான். ஃபோனை எடுத்து உற்சாகமாக ஹாய் செல்லம் என்றான். இந்த பேச்சுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை, வேற எதுக்குடி குறைச்சல்? என்ன சார் ரொம்ப ஓவராக பேசுகிறீங்க? ஆமாம், என் செல்லம் எனக்காக முழிச்சுக்கிட்டு இருந்து பேசுகிறா, இருக்காதா பின்ன? போதும் போதும் இந்த செல்லம் கொஞ்சம் அது எல்லாம். நான் என்ன சொன்னேன்? போயிட்டு சீக்கிரம் வர சொன்னால் இப்படி வராமல் லேட் பண்ணதும் இல்லாமல் என் கூட பேசக்கூட இல்லாமல் என்ன இப்படி அலைக்கழிக்கிறீங்க இல்லை என்றான். ஏய் இல்லைடா, இங்கே ரொம்ப ஒர்க்கு, நான் சாப்பிட்றதுக்கு முன்னாடி எப்படியும் உங்ககிட்ட பேசிடணும்னு ஃபோன் பண்ணால் நீ அப்போ தான் ஒர்க்கில் இருக்கிற, என் காலை எடுக்க மாட்டுற, ஸோ நான் என்ன பண்ணுவேன் சொல்லு? ஆமாம், சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஃபோன் பண்ணாரா எப்போ மதியம் சாப்பிடணும் சார், 4 மணிக்கு இல்லை. அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. இதுவே பெரிய குற்றம். இதுக்காகவே இனிமே உங்களை வெளியூருக்கு அனுப்ப மாட்டேனாக்கும் தெரிஞ்சுக்கோங்க என்றான். இளவரசன் விழுந்து விழுந்து சிரித்தான். என்ன சிரிப்பு? இல்லை, நீ நேரில் இதை என்கிட்ட சொன்னால் எப்படி கையை கையை ஆட்டிக்கிட்டு சொல்லுவேன்னு யோசிச்சு பார்த்தேன், அதான் சிரிப்பு வந்துடுச்சு என்றான். வரும் வரும், ஐயாவுக்கு என்கிட்ட பேசலைன்னு ஃபீலிங்ஸ் எதுவும் இல்லை. நானாக பேசும்போது மட்டும் இப்படி கிண்டல் பண்ண வேண்டியது. ஏண்டி யாரடி சொன்னது உங்ககிட்ட பேசாமல் எனக்கு எந்த கஷ்டமும் இல்லைன்னு? பட் என்ன பண்ணுறது, இந்த ஒர்க்கு முடிஞ்சாதானே அங்கே சீக்கிரம் வர முடியும்னு பல்ல கடிச்சுக்கிட்டு இருக்கேன் தெரியுமா என்றான். அவன் குரலில் இருந்த ஏதோ ஒன்று அவளை அமைதியாக்கியது. என்ன மேடம் இப்போ பேசாமல் அமைதியாகிட்டீங்க? ஒன்றும் இல்லை, என் செல்லக்குட்டிக்கு என்னாச்சு, ஏன் அமைதியாகிட்டா என்றான். இலா, நீங்கள் இல்லாமல் ஒன்றுமே பிடிக்கல இலா, என்னன்னே தெரியலை, ரொம்ப கஷ்டமாக இருக்கு தெரியுமா? தெரியுண்டி பொண்டாட்டி என்றான். இனியாவிற்குள் ஏதோ ஒரு பரவசம் தோன்றியது. இலா என்றாள். திரும்பவும் அழுக ஆரம்பிச்சிடாதடி அழுமூஞ்சி, ரொம்ப தான் ஆசையாக இருக்கு உன்னை பார்க்கறதுக்கு, ஆனால் எங்கே முடியாதே. இலா, எனக்கு உங்களை பார்க்கணும் போல இருக்கு, எப்போ வருவீங்க இலா, சீக்கிரம் என்றான். போடா, இப்படியே என்னை ஏமாத்திக்கிட்டு இருக்க. நீ போகும்போதே சொன்னேன் இல்லை சீக்கிரம் வந்துடணும்னு, ஆனால் வரலை. இப்போ கேட்டாலும் கன்ஃபார்மாக எதுவும் சொல்ல மாட்ற. ஏ பொண்டாட்டி, நீ எப்போ எனக்கு மரியாதை தர்ற, எப்போ போட்டு தாக்குறேனே தெரியலடி. அது அப்படித்தான், பின்ன என்னவா இப்படி பொய் சொல்லிக்கிட்டே இருந்தால் எப்படியா? என்னடா பண்ணுறது, எனக்கும் கஷ்டமாக தான் இருக்குது. போங்க, எனக்கு என்னவோ உங்களை பார்த்தே ஆகணும்னு தோணுது, நீங்கள் என்னன்னா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க என்றான். உனக்கு என்ன இப்போ என்னை பார்க்கணும் அவ்வளோதானே, போ உன் லேப்டாப் எடுத்து ஆன் பண்ணு, வீடியோ சேட் வா, நானும் போய் லேப்டாப்பை எடுக்கிறேன் என்றான். அவசரமாக ஓகே ஓகே என்றவாறு போய் லேப்டாப்பை கொண்டு வந்து ஆன் செய்தவளுக்கு அப்போதுதான் நெட்பேக் முடிந்து விட்டது என்பது நினைவு வந்து திரும்ப அவனுக்கு அழைத்தான். என்ன, நான் ஆன்லைன் வந்துட்டேன், சாட்டில் தானே வர சொன்னேன். இலா, என் நெட்பேக் முடிஞ்சிடுச்சு, அது மறந்து போச்சு இலா என்றான். பொடி லூசு என்றவன், ஹே இரு, நம்பர் சொல்லு, நான் நெட்லேயே ரீசார்ஜ் பண்ணுறேன் என்றான். ஐயோ ஆமால, நான் மறந்தே போயிட்டேன். ஆமாம், எதுக்கெடுத்தாலும் மறந்து போயிட்டேன் மறந்து போயிட்டேன்னு சொல்லிக்கிட்டு என்ன திட்டம் மட்டும் மறக்காத என்றான். உங்களை நேரில் வாங்க பார்த்துக்கிறேன், நான் உங்களை திட்ட வேண்டியது போய் நீங்கள் என்னை திட்டுறீங்க இல்லை, பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன் என்றான். பார்த்துக்கோ போடி, ரீசார்ஜ் பண்ணிட்டேன், போய் நெட் கனெக்ட் பண்ணு, ஃபோன் கட் பண்ணாமல் அப்படியே போய் பண்ணு, நீ சேட் வந்த உடனே தான் நான் கால் கட் பண்ணுவேன். சரி சரி என்றவளாக நெட் கனெக்ட் செய்து வீடியோ சேட்டிற்கு போனாள். ஹே, இந்த நைட் ட்ரெஸ் நல்லா இருக்குடி இலா, யாரும் நைட் ட்ரெஸ் நல்லா இருக்குன்னு சொல்லியே இருக்க மாட்டாங்க என்று கூறிவிட்டு சிரிக்க ஆரம்பித்தாள். சிரிடி சிரி, என்ன வாடுறதுக்கு உனக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சா போதுமே, நீ விடுவியா?
அப்படியே பேசிக்கொண்டே போய் 4 மணி ஆகிவிட்டது. அப்போதும் இனியாவிற்கு போகவே மனசில்லை. இளவரசன் தான் வற்புறுத்தி தூங்கச் சொன்னான். போங்க, சோகமா போறேன். ஏன் செல்லம் என்கிட்ட இவ்வளோ நேரம் பேசிட்டு இப்போ நீ சோகமா போற? என் செல்லம் சிரிச்சுக்கிட்டே போகுமா? சரி குட்கள் இல்லை, சிரிச்சுக்கிட்டே போடா. நீ டல்லாக போனால் எனக்கு உன்னோட அந்த ஃபேஸ் தான் மைண்டில் இருக்கும். ஸோ சிரிச்சுக்கிட்டே போகணும், சரியா? ரொம்ப கெஞ்சுறீங்க, போனால் போறீங்க என்றவாறு சிரித்தான். Thank you பொண்டாட்டி என்றான். இனியாவின் முகம் உடனே கலவையான உணர்ச்சியை காட்டியது. முகம் சிவந்து வெக்கப்பட்டாள். அவளின் ரியாக்ஷனை பார்த்து கொண்டிருந்த இளவரசன் யாஹூ என்று கத்திவிட்டான். என்ன என்றாள் இனியா அவளுக்கே கேட்காத குரலில். இல்லை, ஒரு வார்த்தை சொன்னதுக்கே என் ஆளுக்கு இப்படி ஃபேஸ் மாறிடுச்சு, அதான் ரசிக்கிறேன் என்றான். போதும் போதும், நான் போகிறேன், பாய் என்றாள். பாருடா, சரி சரி, நீ வெக்கப்பட்ட அந்த ஃபேஸ் தான் எனக்கு ஞாபகம் இருக்கும், நீ போயிட்டு வா, பாய் என்றான். காலையில் 8:30 மணிக்கு இனியாவின் தாய் லட்சுமி இனியாவின் அறைக்கு வந்து அவளை எழுப்பி உலுக்கி கொண்டிருந்தார். இனியாவால் கண்களை திறக்கவே முடியவில்லை. என்னாச்சு, ஏன் இவ்வளவு நேரம் தூங்குறமா, உடம்பு எதுவும் சரியில்லையா என்றார். லேசாக கண்களை திறந்த இனியா, இல்லைம்மா, நைட் தூங்க லேட் ஆகிடுச்சு, இன்னைக்கு சண்டே தானே, ஸோ கொஞ்ச நேரம் தூங்குறேன் என்றாள். சரி என்று அங்கிருந்து கிளம்பிய லட்சுமிக்குத்தான் மனதே சரியில்லை. என்னதான் செய்வது, யார் மேல் தவறு, தன் பெண்ணை குற்றம் சொல்வதா இல்லை தன்னை சொல்வதா? யோசித்து யோசித்து அவருக்கு தலைவலி வந்ததுதான் மிச்சம். என்றும் இவ்வளவு நேரம் தூங்காத பெண், உடல்நிலை சரியில்லை என்றாலும் படுக்கையில் படுக்க பிடிக்காத பெண் இன்று இவ்வளவு நேரம் தூங்குகிறாள் என்றால் அவள் கூறியது போல் இரவு உறங்காததுதான் காரணமாக இருக்க முடியும். ஆனால் எப்போதுமே 12 மணிக்கு படுத்தாலும் காலையில் வழக்கம் போல் எந்திரிப்பவள் இன்று அவளால் கண்களை திறக்கக்கூட முடியவில்லை எனில் அவள் எவ்வளவு நேரம் முழித்திருக்க வேண்டும்? கடவுளே, அவள் மனது எவ்வளவு வருத்தத்தில் இருந்தால் அவள் இவ்வாறு இரவு முழுவதும் யோசித்து கொண்டும் வருத்தப்பட்டு கொண்டும் உறங்காமல் இருந்திருப்பாள். உங்களுக்கு எல்லாம் எவ்வளவு சிரிப்பு வருதுன்னு எனக்கு தெரியுது, பட் சிரிக்கக்கூடாது, மம்மி பாவம். ஓகே, அவளையும் குறை சொல்ல இயலாமல் தன்னாலும் தன் முடிவை மாற்றிக்கொள்ள இயலாமல் என்ன வாழ்க்கை இது என்று அவருக்கு கோபம்தான் வந்தது. அவரவர் செயலுக்கு அவர்களிடம் ஒரு நியாயம் இருக்கும் என்பது உண்மைதான் போலும் என்று எண்ணிக்கொண்டார். 9:30 மணி அளவில் இனியா குளித்து முடித்து கீழே வந்தாள். வா, சாப்பாடு எடுத்து வைக்கிறேன் என்றவாறே லட்சுமி அவளுக்கு டிஃபன் எடுத்து வைத்தார். இனியா மெல்ல தாயின் முகத்தையே கூர்ந்து பார்த்து கொண்டிருந்தாள். லட்சுமி வந்து எழுப்பிய போதும் ஏதும் புரியாமல் தூங்கி வழிந்து கொண்டிருந்தவளுக்கு அவர் சென்ற சிறிது நேரத்துக்கு பிறகுதான், ஐயோ, நாம் இவ்வளவு நேரம் தூங்கினதே இல்லையே, இன்னைக்கு இப்படி பண்ணிட்டோமே, அதுவும் அம்மா வந்து எழுப்புனதுக்கு அப்புறமும் இப்படி பண்ணிட்டோமே என்பது உரைத்தது. உடனே அவசர அவசரமாக எந்திரித்து குளித்து முடித்து இளவரசனுக்கு ஃபோன் செய்தான். காலையில் எழுந்த உடனே ஒரு ஃபோன் செய்ய சொன்னான் அவன். ஹலோ இளா, எந்திரிக்க லேட் ஆயிடுச்சு தெரியுமா? அதுவும் அம்மா வந்து எழுப்புற அளவுக்கு ஆயிடுச்சு. அவங்க ஏதும் நினச்சிருப்பாங்களா என்றாள். அடிப்பாவி, அத்தை வந்து எழுப்புற அளவுக்கு தூங்குனியா? போ போ, உன்னை முட்டி போட வைக்க போகிறாங்க என்றான். போடா, உன்கிட்ட போய் சொன்னேன் பாரு, எனக்கு வேணும். சரி சரி விடுச்செல்லம், போங்க, போன வைங்க. இப்போ நான் கோபமாக போகிறேன், இதையே நினச்சி ஃபீல் பண்ணுங்க. அடிப்பாவி, இப்படியெல்லாமா பழி வாங்குவ? ஆமாம், இப்படித்தான் பழி வாங்குவேன். சிரித்து கொண்டே போடி போடி, உன் பழி வாங்கலும் உன்ன மாதிரியே சின்ன பிள்ளைத்தனமாக இருக்கு என்றான். அப்படியா, உங்களை ஒரு நாள் பெருசாக பழி வாங்கலை, என் பேர் இனியா இல்லை என்றாள். வேணாம் செல்லம், இந்த பேரே நல்லா தான் இருக்குது, வேற பேர் எல்லாம் வேணாம், கொழுப்பு ரொம்ப ஏறிடுச்சு, பார்த்துக்கிறேன். ஏற்கனவே லேட் ஆகிடுச்சு, கீழே போகிறேன். சொன்ன மாதிரி கோபமாக தான் போகிறேன், நல்லா ஃபீல் பண்ணுங்க. போடி போடி, எனக்கு இந்த ஃபேஸ் எல்லாம் ஞாபகம் இருக்காது. நேற்று வீடியோ சேட்டில் வெக்கப்பட்டியே, அதுதான் ஞாபகம் இருக்கும். ஏதும் பேச இயலாதவளாக போங்க நான் போகிறேன் என்றாள் இனியா. ஹேய் ஹேய் பொண்டாட்டி, ஒரு நிமிஷம், என்ன சீக்கிரம் சொல்லுங்க. I love you D பொண்டாட்டி. என்னடி வெறும் மட்டும் சொல்கிற, பின்ன என்னவா? எனக்கு ஏற்கனவே கீழே போக மூடு இல்லை, இப்போ சுத்தமாக மூடு இல்லை, கொஞ்ச நேரம் கழித்து போகவா? அடிப்பாவி, நான் இப்போ தான் சாப்பிட போகிறேன், சரின்னு உன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், எனக்கு டைம் இல்லைப்பா என்றான். போங்க, நான் நிஜமாகவே கோபமாக போகிறேன் என்று சொல்லி கட் செய்துவிட்டு முகத்தை சீரியஸாக வைத்து கொண்டு கீழே வந்திருந்தாள். ஆனால் அம்மாவின் முகத்தை வைத்து அவர்கள் என்ன எண்ணுகிறார்கள் என்று யூகிக்க இயலவில்லை. எனவே சாப்பாட்டை கையால் அளந்து கொண்டே அம்மாவின் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தாள். இனியா தன்னையே பார்ப்பதை கண்ட லட்சுமி, என்னடா சாப்பிடாம ஏன் என் முகத்தை பார்த்துக்கிட்டு இருக்க என்றாள். இப்போதுதான் இனியாவால் சரியாக மூச்சு விட முடிந்தது. ஒன்றும் இல்லைம்மா, டிஃபன் நல்லா இருக்கு என்றாள். லட்சுமிக்கு ஒரே சந்தோஷம். இத்தனை நாளாக ஒழுங்காக பேசாமல் இருந்த மகள் இன்று வழியே வந்து தன் சாப்பாட்டை நன்றாக இருக்கிறது என்று கூறவே மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. முகத்தில் புன்னகையுடன், இரு நான் சட்னியும் செஞ்சிருக்கேன், எடுத்துட்டு வரேன் என்று உள்ளே போனார். அப்பாடா என்று இனியா பெருமூச்சு விட்டு கொண்டாள். அப்போது சரியாக ஸ்வேதா உள்ளே வந்தாள். வந்ததும் நேராக இனியாவிடம் வந்து, அக்கா நான் நேற்று நைட்டு உங்களுக்கு ஃபோன் பண்ணேன், லைனே கிடைக்கல என்றாள். இனியா அவசரமாக திரும்பி சமையலறையை பார்த்தாள். சரியாக லட்சுமி சட்னியுடன் வந்து கொண்டிருந்தாள்.